omSairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் நித்தம் நித்தம் ஒவ்வொரு குழப்பம், புதிய புதிய எண்ணங்கள், அவைகளெல்லாம் உன்னை ஈர்க்கும். அதை தாண்டி வழியில் ஏற்படும் தடங்கள், இவைகள் எல்லாம் உன்னை மாற்றத்தான் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள். ஒரு விஷயம் உன் முன் நடக்கிறது, அதை நீ எதிர்கொள்ள நினைக்க வேண்டும். தப்பித்து ஓட பார்த்தால் அது உன்னை துரத்தத்தான் செய்யும். நீ ஓடும் ஒவ்வொரு தருவாயிலும் அதனால் வழிகளுக்கு நீ ஆளாவாய். அதற்கு நீ அதை ஏற்று அதில் பக்குவப்பட்டு அதை தாண்டி வருவதுதான் உண்மையான வாழ்வின் சாராம்சம் அடங்கியிருக்கிறது என்பதை நீ ஏற்க மறுக்கின்றாய். நிகழ்வுகள் என்ன நடந்தாலும் உன் மனம் தெளிவான நீரான கடல் போல் சம அளவாய் நிற்க வேண்டும். கடல் சீற்றத்தால் பொங்கி வரும் தண்ணீர் உள்ளே செல்லும். என்றைக்காவது கடல் நீர் வற்றியது என ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்த்தால் கிடையாது. ஆயிரம் மாற்றங்களை கடந்து வந்த பிறகுதான் கடல் தன்னுடைய சம அளவில் நிலைக்க முடியும். ஐம்பூதங்களால் ஒன்றாலான கடலுக்கே இந்த பரீட்சை என்றால் ஐம்புலன்களான மனித உடலில் இருப்பவர்களுக்கு எத்தனை பரீட்சை! அந்த பரீட்சையை நீ பாதி அளவில் தாண்டி விட்டாய். நம்பிக்கை, விசுவாசம், பொறுமை, பக்தி, அன்பு என எல்லாவற்றிலும் வென்ற நீ இப்போது பாதி கடலின் சம அளவாய் நிற்கின்றாய். ஆனால் உனக்கான உயர்வான இடத்தில் வந்தவுடன் உனக்கு தோன்றும் அகங்காரம் அது மிகவுமே தந்திரமான ஆயுதம். அந்த பிடியில் ஈர்க்கப்படுவது சுலபம். அதை அகங்காரம் என்று உணர்ந்து அதிலிருந்து நீ வெளியே வருவது என்பது மிகவுமே சிக்கலான ஒன்று. அதற்கு நீ செய்ய வேண்டியது அமைதியான மொழிகள், வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது. ஏவிய அம்புகளுக்கு குறிக்கோள் என்பது ஒரே ஒரு திசைதான். ஆனால் ஏவப்படாத அம்புகளுக்கு குறிக்கோளான திசையாய் இருக்கும் வழிகள் அதிகம். என்றைக்கும் தன்னை ஒரு இடத்தில் தாழ்த்தி நினைப்பவர் வாழ்வில் உயர்ந்து இருப்பார். அதை நினைவில் வைத்துக்கொள். நீ என் பரிபூர்ண அருளும் ஆசியும் பெற வேண்டுமென்றால் நான் சொன்னது போலவே செய். உன் வாழ்க்கையிலுள்ள இடைகள் எல்லாம் தீர்ந்துவிடும், தடங்கல்கள் எல்லாம் தாண்டிவிடும், கஷ்டங்கள் எல்லாம் கடந்துவிடும். இனி கவலையே படாதே. எப்போதும் உனக்கு துன்பம் இனி நேரவே நேராது. நீங்கள் எங்கு இருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையுமே எனக்கு தெரியும்படி நான் அமைத்து வைத்திருக்கின்றேன். உங்களை ஆட்டுவிப்பவன் நான், எல்லாவற்றையும் படைத்து காப்பவன் நான், உலகத்தின் ஆதாரம் நான். எவன் என்னை மனதார நினைக்கின்றானோ அவனுக்கு எப்போதும் துன்பம் நேரவே நேராது. இங்கு எல்லோருக்கும் அவரவர் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைத்து விடுவதில்லை, ஆசைப்பட்டபடியே நடப்பதும் இல்லை. முன் செய்த பாவ புண்ணிய கணக்குகளின் மாற்றத்திற்கு ஏற்ப நன்மையும் தீமையும் மாறி மாறி வருகின்றது.
இதை நீ அறிவாய் என்றால் அதை உன் மனம் புரிந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றது. இதுதான் உண்மை. உன் கவனம் எப்போதும் வந்த துன்பம் வரும் துன்பத்திலேயே இருக்கிறது. பல நன்மைகள் உன் வாழ்வில் நடக்க இருக்கின்றன, இனியும் நடக்கப் போகின்றன. எல்லாவற்றையும் உன் கவனம் முதற்கொண்டு எல்லாவற்றையும் அதில் மட்டுமே நீ வைக்க வேண்டும். வாழ்வின் யதார்த்தத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் கண்ணீர் புன்னகையாக நிச்சயம் மாறும். உன் அமைதி உனக்கு கிடைக்கும். சந்தோஷம் நிலைத்து நிற்கும். இன்றைய இரவு பொழுதை நீ நிம்மதியாக உறங்கு, சந்தோஷமாக உறங்கு. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன்.